புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை குறுகிய காலத்தில் மீட்டெடுத்தேன் ரணில் பெருமிதம். நான் மீண்டும் வருவேன் டயானா கமகே சூளுரை. மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், மாதாந்தம் வழங்கப்பட உள்ள நிவாரணம். யாழில் திடீரென உயிரிழந்த நபர், பிரேத பரிசோதனையில் வெளியான காரணம். பரீட்சை நிலையத்திற்குள் நுழைந்த மாணவர் மீது தாக்குதல். கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்கள், இலவசமாக வழங்கப்பட்ட பொருட்கள். இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு இலவச விசா, இலங்கை அரசாங்கம் அறிவிப்பு. என்னிடமிருந்த திட்டத்தாலும் அனுபவத்தாலும் சர்வதேச தொடர்புகளாலும் நகரத்தில் விழுந்த இலங்கையை குறுகிய காலத்தில் மீட்டெடுத்தேன் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் ஒற்றுமையுடனும் பொது உடன்பாட்டுடனும் முன்னோக்கி சென்றால் இலங்கையை உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடாக விரைவில் உயர்த்த முடியும் எனவும் அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் ஆற்றிய விசேட உரையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை நழுவவிட வேண்டாம் என கேட்டுக்கொண்ட ரணில், இந்த இக்கட்டான நேரத்தில் நாட்டை விட்டு தனிப்பட்ட இலட்சியங்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது மாபெரும் அழிவின் ஆரம்பமாக அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனது குடியுரிமை விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தால் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி சட்டவிரோதமானது என அறிவிக்கப்பட்டு பதவியிழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மீண்டும் அரசியல் களத்திற்கு வருவதற்கான தனது உறுதியை வெளிப்படுத்தினார். விசேட ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நான் மீண்டும் அரசியலுக்கு வருவேன். நான் நாட்டை விட்டு வெளியேற மாட்டேன். நான் சட்டத்தை மதிக்கின்றேன். இருப்பினும் நான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிப்பேன் என அவர் உறுதியளித்துள்ளார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் பெண்களுக்கு மரியாதை வழங்குவதில்லை என கமகே குற்றம் சாட்டினார். நான் எப்போதும் அதிபரை ஆதரிப்பேன். ரணில் விக்ரமசிங்க மற்றவர்கள் மறைந்திருந்த போது இந்த நாட்டை கைப்பற்றினார். நான் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வருவேன் என்றார். இலங்கையில் உள்ள 24 லட்சம் குடும்பங்களுக்கு மாதம் ஒருமுறை 10 கிலோ இலவச அரிசி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் பெறப்பட்ட பலத்த பாராட்டுகள் காரணமாகவே அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். அதேவேளை அண்மை காலமாக அரசாங்கத்தினால் இலவசமாக விநியோகிக்கப்படும் அரிசி தரமற்றது எனவும் அவை காசுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்திருந்தார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்படக்கூடிய தரப்பினரை இலக்காக கொண்டு இலவச அரிசி நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதிக வெப்பம் காரணமாக உடலில் 10க்கும் மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவமானது யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த சிவஞானம் ஜெயக்குமார் என்ற குடும்பஸ்தரை உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று முன்தினம் மதியம் மதுபோதையில் இருந்ததை அவரது மகள் அவதானித்துள்ளார். பின்னர் அவர் வெயிலில் கீழே விழுந்திருந்ததை அவதானித்த மகள் அருகில் சென்று பார்த்த வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டார். இதனை அடுத்து உயிரிழந்தவரின் சடலம் மீட்கப்பட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அதிக வெப்பம் காரணமாக உடலில் 10க்கும் மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு உயிரிழந்ததாக பிரேத பரிசோதனைகளில் தெரியவந்தது. ரத்கம பிரதேசத்தில் பரீட்சை நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த மாணவர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் இருவர் ரத்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்கம தெமினிக்கோடு பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் மீதே ரத்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 17 மற்றும் 16 வயதுடைய இருவர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த போதிலும் தொடர்ந்து பரீட்சை எழுதியதாக ரத்கம போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரத்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல் தரை வீதி பகுதியில் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சந்தேகத்திற்கிடமான வீடொன்றிலிருந்து நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது வீட்டு உரிமையாளர், 2 பெண்கள், மற்றொரு ஆண் என நால்வரை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து போவதாக யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு அந்த பகுதி ஊர் மக்களினால் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வீட்டை போலீசார் முற்றுகையிட்ட வேளை 2 பெண்களையும் ஆணொருவரையும் மற்றும் வீட்டின் உரிமையாளரையும் கைது செய்துள்ளனர். இதேவேளை மற்றொருவர் போலீசார் வருவதைக் கண்டு மதில் பாய்ந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தப்பிச் சென்றவருடையதாக கருதப்படும் கைத்தொலைபேசியை போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் 2 தங்க நெக்லஸ்களை எடுத்துச் செல்ல முயன்று இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான 2 தங்க நெக்லஸ்களை கொண்டு செல்ல முற்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தமிழ்நாட்டின் திருச்சியில் வசிக்கும் 36 வயதான தொழிலதிபர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நகைகள் மற்றும் தொலைபேசி உதிரி பாகங்களை விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும் தொழிலிலும் இவர் ஈடுபட்டு வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் சிக்கிய போது தனது பொதிகளை வைத்து விமான நிலையத்தில் விட்டுவிட்டு வெளியேற முயன்ற போது கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்களால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகம பன்னிப்பட்டிய பிரதேசத்தில் சுமார் 20,000 பேருக்கு இலவச மரக்கறிகள் வழங்கும் காய்கறி தஞ்சல் வழங்கப்பட்டமையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மீகோட பொருளாதார மத்திய நிலையம் உட்பட பல மரக்கறி வியாபார நிலையங்கள் மற்றும் வியாபார ஸ்தலங்களின் உரிமையாளரான ஆனந்த விஜயரத்னவினால் தன்சல் வழங்கப்பட்டது. இலவச மரக்கறிகளை பெறுவதற்காக 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வீதியோரங்களில் வரிசையில் காத்திருந்தனர். 16 வகையான காய்கறிகள் அடங்கிய பார்சல் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா விசாக்கள் இலவசமாக வழங்கப்படும் என்பதை இலங்கை அரசு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை சில ஆண்டுகளாகவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் நிலையில் நாட்டிற்கு பெருமளவு வருமானத்தை ஈட்டித் தரும் துறையாக சுற்றுலாத்துறை விளங்கியது. இதனால் அதனை வளப்படுத்த இலங்கை அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய 7 நாடுகளில் இருந்து வருபவர்களுக்கு இலவச விசா வழங்கப்படும் என இலங்கை அரசு கடந்த ஆண்டு இறுதியில் அறிவித்தது. இந்த சூழலில் வெளிநாட்டு நிறுவனத்தினால் கையாளப்படும் விசாக்களுக்கான கட்டணம் உயர்த்தப்பட்டது அண்மையில் சர்ச்சையை கிளப்பியது. இந்த நிலையிலேயே இந்தியா உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா விசாக்கள் இலவசமாக வழங்கப்படும் என்பதை இலங்கை அரசு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. தாய்வானில் இருந்து கலிபோர்னியா செல்லும் விமானம் ஒன்றில் பயணிகளிடையே ஏற்பட்ட கைகலப்பானது தற்போது சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. விமானத்தில் இருக்கைக்காக குறித்த 2 பயணிகள் இருவரும் இவ்வாறு தாக்குதல் நடத்தியமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் விமானத்தில் அமர்ந்திருந்த பயணி ஒருவர் சுகயீனமடைந்துள்ளார். இதன் காரணமாக அவர் அருகே அமர்ந்திருந்த பயணி வெற்றிடமாக இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்துள்ளார். இந்த நிலையில் வெற்றிடமாக இருந்த ஆசனத்தில் ஏற்கனவே அமர்ந்திருந்த பயணி தனது இருக்கையை கோரியுள்ளார். அதற்கு அந்த பயணி மறுப்பு தெரிவித்துள்ளார். அதனால் அவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலில் உள்ள பிரதான விமான நிலையத்தில் 78 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் விபத்துக்குள்ளானதில் 11 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்தானது நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏர் செனகல் நிறுவனத்தினால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட டிரான்சைர் ஏர்லைனுக்கு சொந்தமான போயிங் 737-300 விமானமானது மாலி நாட்டுக்கு புறப்படும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தை அடுத்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதோடு இந்த விபத்து தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இந்திய பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தன் கணவருடன் வாழ்ந்து வந்த கனடாவில் கேரள பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சடலமாக கண்டெடுக்கப்பட்ட கேரள பெண் டோனா சாஜா என்ற 34 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் கணவர் உள்ளிட்ட இருவரும் 8 வருடங்களாக கனடாவில் கணக்காளர்களாக பணியாற்றி வருகின்றனர். நேற்று முன்தினம் அவர்கள் வாழ்ந்து வந்த வீடு பூட்டி கிடப்பதைக் கண்டு அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர்.
இதனையடுத்து வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் டோனா இறந்து கிடப்பதை கண்டுள்ளார். இதன்போது உயிரிழந்த பெண்ணின் கணவரை காணவில்லை எனவும் ஆகவே அவரை தேடும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் 37 புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை கலால் திணைக்களம் வழங்கியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீரவின் கேள்விக்கு பதிலளித்த அவர் பல்பொருள் அங்காடிகளுக்கு 16 அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டில் 214 மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 147 சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் 474 மதுபான உரிமங்களை மக்கள் தொகை விகிதத்தை பொறுத்து வழங்க முடியும் என அமைச்சர் கூறினார். மேலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மதுபான அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுவதாகவும் 2024ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் சுமார் 1578 மதுபான உரிமங்கள் இருக்க வேண்டும் எனவும் எனவே மேலும் 474 உரிமங்களை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். பிரேசிலில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களில் இதுவரை 100 பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போயுள்ள 130 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 2 லட்சம் பேர் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். தெற்கு பிரேசிலில் பெருக்கெடுத்த நதிகளால் அணைகள் உடைப்பெடுத்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. ரியோ கிராண்டோ சுல்ல மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு வரலாறு காணாத மிக மோசமான இயற்கை பேரிடர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரியோ கிராண்டோ சுல் மாநில தலைநகரான போர்ட்டோ அலெக்ரே மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்குள்ள மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் கூட மீட்புக் குழுவினர் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 1.3 மில்லியன் மக்கள் வசிக்கும் போர்ட்டோ அலெக்ரே நகரம் வெள்ளத்தால் கிட்டத்தட்ட முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் பெய்த மழை மற்றும் வெள்ளத்தால் 904 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக பிரேசில் அரசு தெரிவித்துள்ளது.